நானும் ஆனா உங்க மூஞ்சி மாதிரி இருந்ததே இல்ல காத்தி வைக்கிறது தெரியல அவ்வளவு இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா தேவையா கத்தி வச்சிட்டு கடன் அஞ்சு எங்களுக்கு பத்து மறக்க அழிச்சு கேட்டீங்கன்னா பரவாயில்ல ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியா

உன் பாட்டி பேரு பாட்டியோட பாட்டன் பேரு எல்லாரும் பேரை சொல்லுவேன் எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜேக்காமா நீ கொஞ்சம் சும்மா இரு அவனுக்கு பைத்தியம் கிட்ட புடிச்சு போச்சு என்னமோ தெரியல என்னடா ஆச்சு அவனுக்கு அவங்க லாட்டரி சீட் விழுந்துருக்குங்க லாட்டரி சீட்டா ஐ அம் 50 லாக்ஸ் ஓனர் பிட்டி இல்லசா அண்ணே தமிழ்ல சொல்லுங்கனே அச்சா தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன் நீ சொல்லு பாண்டிக்கு வெச்சா 15 லட்சம் இவனுக்கா

அதுல எனக்கு ஏசியும் உண்டுதானே ரொம்ப வாசிக்காத நீயும் நானும் ஒரே ஏசியில இருந்தா அப்புறம் ஏர் ரேஞ்ச் என்ன வேறு ரேஞ்ச் என்ன ஏர் ரேஞ்ச் என்ன ஒழுங்கா லாட்டிக்கு உழுது நீயா லட்சம் ஆகுது பாதிதான் நீங்க தான் அது பாதியா நீங்கதான் ஏய் அது லாட்டிவா பேங்க் போனு பண்ணுவாங்க ஐயோ அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லீங்க அது ஞாபகம் இல்லையா ஐயோ ஒரு நிமிஷத்துல உடம்பு எல்லாம் குப்பின்னு வேற இருக்குதே எனக்கு பிடிச்சிக்கிடா கழிச்சாங்களா நல்லா ஞாபகப்படுத்தி பாரு பதினஞ்சு லட்சம் பேங்க்ல ஐநூறு ரூபாய் தாலா எண்ணிட்டு இருக்காங்க ஞாபகம் வந்துருச்சே எங்க

அது சனி அதுக்குதான் ஆத்துக்குள்ள பண்ணிட்டீங்க எனக்கு வாட்ச பொண்டாடி இப்படி வாட்ச தம்பி அப்படி எவனாவது சவரம் பண்ணியாவது பொழச்சுக்கலான்னா ஒரு மொன்ன கத்தி வாங்க கூட என்கிட்ட காசில்லையே ஐயோ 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 ஐயோ

உங்க அண்ணன் பெரிய கலெக்டர் அவர் வந்து வாங்க மாட்டாரா இருக்கும் கொண்டி கூட இல்ல உங்களால என் கௌரவமே போச்சு இதுக்கு முன்னாடி நின்னு கிணக்கில வச்சிருந்தா இருக்கும் இல்ல கொடி யாருங்க நாயகிரா நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க எங்களுக்கு காலாகாரமா இந்த கொட்டாங்குச்சி தான் ஊத்தணுமா எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர் ஒரு பித்தரை டம்ளர் அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் யாரும் நீங்க குடுக்க கூடாதா குடுக்கலாம்டா அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு

பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு தான்டா சொந்தக்காரன் அப்புறம் என் லெவலே வேறடா என்ன லெவலு என்னடா இல்ல ஒரு சின்ன கற்பனை நாற்பது ஏக்கர் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன் பத்து வருஷமா நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்க பேரு அக்கம்மா நீங்களும் பிறந்ததுல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன் டேய் என்னடா வேலை எல்லாம் முடிச்சுட்டியா என்னது கொளுத்து வேறையா செங்கல் சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முடிச்சிருந்து சிறைச்சாச்சரே வாடாடே டேய் கண்ணாடி இந்தாடா கண்ணாடி நீ வாங்கல நீ கண்ணாடி இத தூக்குறதா சாமி இத கூட்டி வர ஓவர் இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான்